Welcome to Style Tex shop and channel. இப்போ நம்ம ஷாப்பில் காதி சாரி இந்த மாதிரி நிறையாவே போட்டிருக்கோம். 100 கவுண்ட் காதி சாரி, சேம் காதிலே எம்ப்ராய்டிங், ஃபுல் எம்ப்ராய்டிங். இது ஃபஸ்ட்டு காமிச்சது ஒரு க்ரீன். இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே ப்ளூ கலர். இது வந்து ஒரு தேன் கலர் கலந்த ஒரு மெரூன், ஃபுல் எம்ப்ராய்டிங். ஒரு கொஞ்சம் பக்கம் மட்டும் எல்லாம் இல்லை, ஃபுல்லாக ஒரு த்ரெட்லேயே பாருங்கள் எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக. ஒரிஜினல் காதி, 100 கவுண்ட் ஒரிஜினல், நல்ல சாஃப்டான காதி. இது வந்து உங்களுக்கு பிளாக் கலர். பிளாக் கலரில் காம்பினேஷனாக உங்களுக்கு வந்து ஒரு பிங்க்கு, ஒரு எல்லோ, ஒரு ஒயிட்டு அந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. இது மெஹந்தி கலர். மெஹந்திலே வந்து உங்களுக்கு டார்க் க்ரீனில் வந்துட்டு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. சேம் எல்லோ காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரே, லைட் ப்ளூ, அதில் வந்து ஒரு லெமன் ஆரஞ்சு வச்சு எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து மயில் கலரு, பீகாக் கலரு உங்களுக்கு. அதில் வந்து ஆரஞ்சு எல்லோ காம்பினேஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங். இது வந்து ஒரு பிங்க்கு, பிங்க்கில் வந்து ஒரு எல்லோ க்ரீன் வச்சு எம்ப்ராய்டிங், ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் இருக்குங்க. 100 கவுண்ட் காதி, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. காதி சாரி இப்போ ட்ரெண்டிங்குங்கிறதுனால நம்ம ஷாப்பில் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ராமர் பச்சை, வயலட் கலர். காதியில் வந்து எல்லா கலருமே இப்போ உங்களுக்கு நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் மூலிமா தொடர்பு கொண்டு ஆல் தமிழ்நாடு, ஆல் இந்தியா எங்கே இருந்தாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலிமா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கோயமுத்தூர், குனியமுத்தூர், இடையர்பாளையத்தில் உள்ள வெங்கட்ராமன் செகண்ட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. எல்லா கலருமே இருக்குது. காதி சாரி இனி மேலும் மேலும் நிறையா வரும். ஜஸ்ட்டு உங்களுக்கு 489, 489 ரூபா மட்டுமே. சேம் இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணாலும் நம்ம ஷாப்லேயே இருக்குது. அங்கேயே ஸ்டிச்சிங் இருக்குது. ரெடிமேடு டிசைனில் உங்களுக்கு பைப்பிங் வச்சு இல்லை வந்து பிரின்சஸ் கட்டு எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து இதுவும் காதி சாரி தான். இது செக்குடு.
செக்குடில் வந்து உங்களுக்கு ப்ளைன் வந்து உடல், முந்தி வந்து உங்களுக்கு வந்து செக்குடு மாதிரி வரும். இந்த டசலெல்லாம் அவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. காதி ட்ரெண்டிங்குங்கிறனால இப்போ காதி சாரி போட்டிருக்கோம். சேம் இனியும் காதி சாரி நிறையாவே வரும். நம்ம ஷாப்புக்கு சப்போர்ட்டிங், சப்ஸ்கிரைப், ஷேர், சேனலுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட்டிங் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேம் ஷாப்புக்கும் விசிட்டிங் பண்ணுங்கள். ரொம்ப லோ ப்ரைஸில் ஸ்டிச்சிங்கு, லோ ப்ரைஸில் உங்களுக்கு காதி சாரியும் கொடுத்துட்ருக்கோம். எல்லா சாரியுமே நம்ம ஷாப்பில் இருக்குது. முதலே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், A to Z எல்லாமே இருக்குன்னு. இப்போ காதி சாரி வந்து ஸ்பெஷலாக வந்துட்டு உங்களுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிற சாரி எல்லாமே நான் போட்டிருக்கேன். Rainbow sari, checked sari, plain sari இப்படி வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொன்றா இன்னியும் வரும், நிறையாவே வரும். நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஷாப்புக்கு விசிட்டிங் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் விசிட்டிங் பண்ணுங்கள். தூரத்தில் இருக்கிறவங்க ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணலாம். பக்கத்தில் இருந்தாலும் வர முடியலனாலும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1 கேஜிக்கு வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் தான் ஆகுது. சேம் 2 சாரி எடுத்தாலும் வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும். காதிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். வேறு சாரின்னா ஒரு 3 சாரி வைக்கலாம். இது வந்து ஒரு 2 சாரி தான் 50 ரூபாய்க்கு உங்களுக்கு கொரியர் சார்ஜு வரும். சேம் ஒரு சாரியாக இருந்தாலும் 50 ரூபா தான், 2 சாரியாக இருந்தாலும் 50 ரூபா. சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சம்மருக்கும் கட்டிக்கலாம், இந்த டைமும் கட்டிக்கலாம். இப்போது இது கட்டும் போது நமக்கு ஒரு நீட்டாக ஒரு ரிச் லுக் இருக்கும். இது உடல் வந்து பூராமே ப்ளைனாகவும், முந்தி வந்து உங்களுக்கு வந்து இந்த டசல் வச்சு செக்குடு வச்சு லைன் வந்த மாதிரியும் ரெயின்போ மாதிரியும் ரெயின்போ சாரியும் அதே மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட ப்ளவுஸும் ஓகேவாக இருக்குதுங்க. இங்கேயே ஸ்டிச்சிங்கும் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா கூட நீங்கள் மெஷர்மெண்ட்டு சொன்னீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணி கையோட 1 டேஸ் 2 டேஸில் நாங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி அனுப்பியிருப்போம். அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள்.